தொண்டர்களுக்கும் என்னுடைய உங்கள் பாதம் பணிந்து உங்கள் அன்னியாக இந்த நேரத்துல என்னுடைய நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு ஒரு மிக மிக நம்ம ஒரு சோகமான ஒரு நிலையில இருக்கோம். நம்ம தலைவரையே நாம இழந்திருக்கிறோம். ஆனாலும் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து நமது தலைவருடைய கனவை நிச்சயமாக வெற்றி பெற செய்து அந்த வெற்றி கனியை அவர் பாதத்தில் சமர்ப்பிக்கும் நாள் தான் தேமுதிகவுக்கு உண்மையான வெற்றி நாள் என்பதை இந்த நல்ல நாளில் நாம் அனைவரும் சேர்ந்து சூளுரைப்போம், உறுதி ஏற்போம் என்பதை இந்த நேரத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இன்னைக்கு வந்து எல்லா இடத்துலயுமே உங்ககிட்ட நான் சொல்றேன், இந்த இடத்துல கேப்டன் அவர்களுக்கு நிரந்தரமாக எப்படி பீச்ல வந்து ஒவ்வொரு தலைவருக்கும் வந்து சமாதி அமைத்து இருக்கிறார்களோ அதே போல நமது தலைவர் அவர்களுக்கும் நம்பர் 1 குவாலிட்டியில சமாதி அமைத்து அங்க அவருடைய புகைப்படம் வைக்கப்பட்டு 24 மணி நேரம் விளக்கு எரிஞ்சு டெய்லி பூ அலங்காரம் செய்து அவருக்கு டெய்லி நம்ம பூஜை செய்து ஒட்டுமொத்த தொண்டர்களும் வந்து அவரை வழிபடக்கூடிய ஒரு கோயிலாக நிச்சயமாக நாம மாற்ற இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் உங்க எல்லாருக்குமே நான் தெரிவிச்சுக்கிறேன். அதனால இவ்வளவு நாள் 2 நாட்கள் எங்களுடனே நம்ம எல்லாரும் ஒன்னா இருந்து தலைவருடைய இறுதி பயணத்தை நல்லபடியாக நம்ம முடிச்சிருக்கோம். நிச்சயமாக தலைவர் எங்கேயும் போயிடல, நம்ம கூட தான் இருக்கிறாரு. நம்மளில் ஒருவராக நமக்குள்ளதான் நம்ம தலைவர் இருக்கிறார் என்பதை நீங்க எல்லாரும் நினைங்க. அவரு நிச்சயம் வானுலகத்துல இருந்தாலும் சொர்க்கத்துக்கு தான் அந்த ஆத்மா போயிருக்கும். தர்மவான் கர்ணன் அவரு. அதனால அங்கிருந்து நம்மளை வாழ்த்திக்கிட்டு தான் இருப்பாரு. ஒவ்வொருவரையும் அவர் வாழ்த்திக்கிட்டு தான் இருப்பார் என்பதை நிச்சயமாக இந்த நேரத்துல சொல்றேன். அதனால உங்க அத்தனை பேருக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய அத்தனை நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள், தொண்டர்கள் எல்லாரும், தொண்டரணி எல்லாம் ஒவ்வொருத்தரா நான் சொல்ல முடியாது, அத்தனை பேருக்கும் இருகரம் கூப்பி என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி நம்ம கேப்டன் பயணிச்சது கலைத்துறை, கலைத்துறையிலிருந்தும் பல்வேறு பேர் வந்து கேப்டனுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. எனவே திரை உலகை சேர்ந்த அனைவருக்குமே தேமுதிக சார்பாக இந்த நேரத்திலே நாம் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே யார் பேராவது விட்டு போயிருந்தா தப்பா எடுத்துக்காதீங்கன்னா, இன்னைக்கு ஒரு முகம் ரொம்ப ஒரு சோகமான ஒரு மனநிலையில தான் எல்லாருமே இருக்கிறோம். அதனால நிச்சயமாக இனி வருங்காலங்களை நான் வந்து பிரஸ் மீட் வைக்கும்போது இன்னும் தெளிவாக உங்களுக்கு எல்லாவற்றையும் பேசுவேன் என்று சொல்றேன். அதனால நீங்கள் அனைவரும் பத்திரமாக வீடு போய் சேர வேண்டும். அது இப்பதான் எனக்கு நிம்மதி. ஏன்னா தமிழ்நாடு முழுக்க இருந்து பல்வேறு பகுதிகளில் இருந்து இன்னைக்கு வந்திருக்கீங்க. எப்படி நம்ம கேப்டன் சொல்லுவாரோ அதையே தான் உங்கள் அண்ணியும் என்னைக்கும் சொல்வேன். நீங்கள் அத்தனை பேரும் பத்திரமாக வீடு சென்று சேரும் வரை உங்களையே நினைச்சுக்கிட்டு இருப்பேன். எனவே எல்லாரும் பத்திரமா வீடு போய் சேருங்கள் என்று சொல்லி, வீழ்வது நாமாக இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்க வேண்டும். நமது முரசு வெற்றி முரசாக தமிழகம் என்றும் ஒலிக்க இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கு என்ற தலைவரின் பாணியை என்றைக்கும் கடைபிடித்து எல்லோரும் நாம் ஒற்றுமையோடு இருந்து தலைவருக்காக அவர் கனவு, அவர் லட்சியத்தை வென்று எடுத்து அந்த வெற்றிக்கனியை அவருக்கு சமர்ப்பிப்போம் என்று அனைவரும் ஒன்று சேர்ந்து உறுதிமொழி ஏற்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.